கலிமாவை கொண்டு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தணும்.
இறைவனுடைய திக்கரை தான்.
அப்ப கலிமாவை கொண்டு உள்ளத்தில அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதும் அந்த ஞாபகப்படுத்தலும் இந்த செயலும் தொழுகை என்கிற இந்த செயலும் ஒன்றிச்சாதான் இப்ப கூடும். இப்ப இதை ஒன்றிக்காம என்ன செய்யறோம்டா, தொழுக்குள்ள செயலையெல்லாம் செய்யறோம், தொழுது முடிஞ்சதுக்கு பிறகு ஞாபகப்படுத்தலை செய்யறோம். அப்ப என்ன இன்னைக்கு என்ன நமக்கு விஷயம் விளங்கல. அதுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு. ஒரு ஆள் போய் தொழுதாக யார சூழுதா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்த உடனே நீங்க தொழல திரும்ப போங்க ரெண்டு அனுப்பிக்காக. மறு அவர் திரும்ப வந்த உடனே இல்ல நீங்க தொழல திரும்ப போங்கன்னு ஒரு ஹதீஸும் இருக்காதார், நிறைய இருக்காதார். அப்ப முகமது நபிக்கு அவர் தொழலைங்கிறது தெளிவா விளங்கிருக்கு. ஆனா பாக்குறதுக்கு என்ன செஞ்சிருக்காரு, ருக்கு சுஜூது எல்லாம் செஞ்சிருப்பாரு. அப்ப இன்னைக்கு முகமது நபி தொழலைன்ற காரணத்தை எதுல வச்சு பிடிச்சாருண்டா, அவர் அந்த தொழுகையில அந்த ஞாபகப்படுத்தல ஒரு நிலைப்படல, ஞாபகப்படுத்தல ஒரு நிலைப்படுத்தல.
என்ன
அவருக்கு விளங்குமா இல்லையா, விளங்கிருப்பாளா இல்லையா? அப்ப திரும்ப போ திரும்ப போ. அப்ப மொத்தத்தில தொழுகை என்றா என்ன என்று வேறையா பிரிக்கையும் மேலா, திக்கிறண்டா என்ன என்று வேறையா பிரிக்கையும் மேலா. ஏன் காரணம்டா, தொழுகிற நேரம், சலாத்தை செய்கிற நேரம், பௌதீகத்தில அந்த செயல் செயல்களை எல்லாம் செய்கிற அந்த நேரம் உள்ளமும் அதோட ஒன்றிச்சு திக்ர் ஞாபகப்படுத்தலையும் செய்கிறது தான் அமல். இப்ப திக்ர் இல்லைன்னா அது தொழுகை இல்லை, தொழுகை ஒன்று இல்லைன்னா அது திக்ர் இல்லை. இந்த ஆயத்தை கொண்டு இந்த ஒரு முடிவுக்கு வரலாம். இப்ப இந்த ஆயத்தை பிடிச்சிருந்தா ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு. இப்ப இதுல முக்கியம் எது, ஞாபகப்படுத்துறதா தொழுகிறதா? இந்த வசனம் சொல்ற முறையை எடுங்க.
ஞாபகம் ஞாபகம்
ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழண்டா, இந்த உள்ளத்தில அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது தான் முக்கியம். அந்த முக்கியத்துவத்துக்காக, அதை முக்கியம்ங்கிறதால அஞ்சு நேரம் பள்ளிக்கு வா. நீ உலகத்தோட வளமைய சம்பந்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த உனக்கு ஏழாம இருக்கி, ஞாபகப்படுத்துற சூழலும் இல்லை. நீ உலகத்தோடையே உன் ஞாபகமும் நிறைஞ்சு போய் கிடக்கு, ஞாபகத்திலையும் உலகமே இருக்கி, உள்ளம் உலகத்தோடையே சம்பந்தப்பட்டு இருக்கி, உலகத்தில நினைவுலே அப்படியே இருக்கி. ஆனா தக்பீர் கட்டுப்படுகிறது, ருக்கு செய்யப்படுகிறது, சுஜூது செய்யப்படுகிறது, அத்தையாக்கு செய்யப்படுகிறது, சலாம் கொடுப்படுகிறது. அப்படின்னா மொத்தத்துல இது தொழுகையா எக்ஸசைஸா?
வயல் வயல் இருக்கக்கூடிய இடம் தான் அதுக்கு பரிசு.
அது ஒரு பயிற்சி. இதை தொழுகை என்று குர்ஆனின் படி சொல்லலாம், குர்ஆன் சொல்ற அமைப்பின்படி. அப்ப இன்னைக்கு இந்த வசனம் என்னத்தை காட்டுது? அகிமிசலாத்த லிதிக்ரி என்றா என்ன? ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி என்றா இதுல எது முக்கியம்?
ஞாபகம்.
ஞாபகப்படுத்துறது. அந்த ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி ஆரம்ப மனிதனுக்கு, ஆரம்பத்தில் இருக்கிற மனிதன், அதாவது உலகத்தோட அதிகமா பற்றுள்ளவனே, அந்த பற்றை குறைச்சி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற நிலைக்கு அந்த உள்ளத்தை கொண்டாந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையை அங்க தரிப்படுத்தி அந்த வழியில போறதுக்குரிய அந்த அவரை கொண்டாடுறதுக்குரிய ஒரு ஆரம்ப முயற்சி தான் அந்த செயல். அந்த செயலை கொடுத்துருக்கு, சலாத்தன்னு கொடுத்துருக்கு. ஆனா இப்ப நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த ருக்கு சுஜூது என்று சொல்ற அந்த செயல், அந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யப்படுகிறது. உள்ளம் எப்படி இருக்கு? பள்ளிக்கு இருந்தாலும் உலகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு, பஜார்ல நின்றாலும் உலகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு, ஊட்ட இருந்தாலும் அந்த உள்ளம் உலகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அதுல நிக்கிற வேலை செய்யல. அப்ப எதுக்காக வேண்டி குடுபட்டுச்சோ அது நடக்கல. அது இல்லாம என்ன நடந்துட்டு இருக்கு? சலாத் என்று ஒன்று வெளிப்படையாக நமக்கு தெரிகிற மாதிரி ஒரு செயற்பாடு நடக்குது அல்லாமல் அது யதார்த்தத்தில் அது என்ன நடக்குதுன்னு பார்த்தா எக்ஸசைஸ், பயிற்சி பள்ளியில போய் செய்யப்படுது. உண்மைக்குண்மையாக அந்த உள்ளத்தால ஞாபகப்படுத்தல் ஏற்பட்டு அந்த செயல் செய்யப்படுமே ஆனால் செய்வாகேண்டா அவ அடுத்த கட்டத்துக்கு வருவா. இப்ப இதுல எப்படி வசனம் சொல்லுதுன்னா, ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு என்கிறதான் இப்ப ஆரம்பம் கொடுத்திருக்கவங்களுக்கு.
சரிதான்
இப்ப அஞ்சு நேரம் ஞாபகப்படுத்துறது இல்ல கடமை, இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற இடத்துக்கு அந்த உள்ளம் வரணும். உலகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற இவங்களை ஒரே அடியா என்ன செய்யலாம், இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற இடத்துக்கு கொண்டறையலாம். யாராலும் சாத்தியம் இல்லை, எந்த மனிதனாலும் இயலாது, உண்மையும் அதுதான். அப்ப அதை விளங்கி கொண்டு அல்லாஹ் அதை என்ன செய்யறான், படிப்படியாக குறைச்சி அஞ்சு நேரம் முதல் வாங்க என்று ஆரம்ப முதலாம் வகுப்பு பாலர் வகுப்பு தான் அது. அதுல எப்படி அவருக்கு சொல்லியிருக்கேன்னா, நீங்க இந்த செயல்பாடுகளை செய்ய இது பௌதீகம், இதனுடைய மறைவான விஷயம், ஒரு சூட்சுமமான விஷயம் என்ன, உங்களோட உள்ளம் திக்ரில் இருக்கணும், ஞாபகப்படுத்தணும்.
யார்
அஞ்சு நேரம் வாங்க.
இந்த முதலாம் வகுப்பு ஒழுங்கா முறையா அந்த திக்ர செய்கிற அடிப்படைக்கு வந்து அந்த சலாத்தை முறையா செஞ்சாருண்டா அவர் ரெண்டாம் வகுப்புக்கு வருவார். இப்ப எதுக்காக வேண்டி எதை செய்ய சொல்லிருக்கு வேதம் குர்ஆன்? ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு என்றுதான் கொடுத்திருக்கு. அப்ப இப்ப சலாத்துங்கிறது முதலாம் வகுப்பு. அந்த சலாத் எதுக்காக செய்யறோம்?
ஞாபகப்படுத்து
ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி செய்யறோம்னா ஞாபகப்படுத்துறது எத்தனாம் வகுப்பு? இரண்டாம் வகுப்பு. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஓ இருக்கு. வலதிக்ருல்லாஹி அக்பர். என்ன ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம். பெரிய காரியம் என்று சொல்லல,
மிகப்பெரிய காட்சி.
மிகப்பெரிய காரியம். இப்ப இதே இடத்துல சலாத்துங்கிறது மிகப்பெரிய காரியம் என்று வரல. இங்கே ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம். அதுகள் ஞாபகப்படுத்துறதுல அந்த மிகப்பெரிய காரியம் எது? ஃபஅலமு அன்னஹு அஃதலுல் திக்ர் லா இலாஹ இல்ல லா இலாஹ இல்ல. அப்ப கலிமாவை ஞாபகப்படுத்துறது மிகச்சிறந்தது. அப்ப எதை ஞாபகப்படுத்தினாலும் கலிமாவை திக்ர் செய்கிறது, கலிமாவை ஞாபகப்படுத்துறதுக்கு ஈடாக வராது. ஆனா இவர் இப்ப வலதிக்ருல்லாஹி அக்பர் ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம் என்று சொல்லியிருக்கிறதால இவர் ரெண்டாம் வகுப்புக்கு வந்துருவார். இப்ப எப்படி வந்துருவார்? இப்ப அஞ்சு நேரம் ஞாபகப்படுத்துறதுக்கு வர மாட்டார். இப்ப அதிகமா நான் ஞாபகப்படுத்தல் தான் செய்யணும், என்ன உள்ளம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்ப ஞாபகப்படுத்துறது தான் என் கடமை, நான் திக்ர் செய்யணும் என்ற ரெண்டாம் வகுப்புக்கு வந்துருவேன். இப்ப இதை உதாரணம் மூலம் விளக்குறேன்டா, முதலாம் வகுப்புல கரும்பலையில கூட்டல் அடையாளம் எழுதித்தி நம்பரையும் எழுதித்தான் கூட்ட செல்லணும். முதலாம் வகுப்புல கரும்பலையில கூட்டல் அடையாளத்தையும் எழுதணும், அதோட அஞ்சு அஞ்சு எழுதணும். வாத்தியார் எழுதி கீழே பத்தண்டு கூட்டி காட்டித்தான் முதலாம் வகுப்புல பயிற்சி கொடுக்கும். ரெண்டாம் வகுப்புல உதாரணத்துக்கு கரும்பலையில எழுதாம வந்து நின்று கூட்டுங்க என்று சொல்லி போட்டு நூறு நூறையும் என்று சொன்னாலே கூட்டிடுவா. இப்ப எங்க நடக்குது பயிற்சி? வெளியே காட்டி கொடுத்த அந்த பயிற்சி இப்ப எங்க நடக்குது? உள்ளத்துக்கு வந்துட்டு.
மனதார
இப்ப ஞாபக ஞாபகப்படுத்தல நடந்துட்டு இருக்கு. இப்ப அப்ப என்ன நோக்கம்? சலாத்த கொடுத்த நோக்கம் விக்கிர் செய்வதற்காகத்தான்.
சலாத்துக்காக வேண்டி திக்கரை கொடுக்கல. அதுக்கு என்ன ஆதாரம்?